நீ சொன்னதெல்லாம் திங்க் பண்ணி திங்க் பண்ணி பார்த்தேன். நைட்டு பூரா எனக்கு தூக்கமே வரலப்பா. இந்த பர்சனாலிட்டி டேமேஜ் பண்ணி எத்தனை நாளைக்கு பெயிண்டிங் பிசினஸ் பண்றது? அதனால ஒரு மாஸ்டர் பிளான் வச்சுக்கிட்ட பாரு.
அதே மண்டே போற நியூஸ் தான்.
ஐயய்யா, இவெல்லாம் புண்ணாக்கு வியாபாரியா? இவன் பெயிண்டிங் வாங்கினா எவன் நம்புவான்? பின்னாடி திரும்பி பாரு. டைவன் ஐடியா.
கோவையில் மாபெரும் வைரக்கல் லண்டன் ஏலத்தில் எடுத்தது, பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படுகிறது.
எஸ் அம்மா,
அது என்ன வா
என்னவா என்ன அர்த்தமெல்லாம் பேசிட்டு? சாதாரண வைரமா? கோகினூர் ரேஞ்ச் வைரம்யா, ஒரு கோடி தேரும்.
இருக்கட்டுமே.
இருக்கட்டுமா, அதை நாம ரெண்டு பேரும் சேர்த்து அமைக்கிடுவோம்.
இல்லப்பா, சின்ன திருட்டுக்கே ரைட் சைட் காலி பண்ணிட்டாங்க, பெரிய திருட்டா? இந்த விளையாட்டு நான் வரலப்பா.
இதை வார்ப்பா, நீ வராட்டி போப்பா, நான் ஃபுல் மூணுங்கிறேன். நான் திருடியே தீரணும். என்ன பண்ணி அமௌண்ட் பத்தி சரியா தெரியும் பேசுறேன். ஒரு கோடி ரூபா ஏழு தலைமுறைக்கு வர ஏழு டாக்டர்.
பசங்களா பெரிய ஆளுங்களா, நம்மளால முடியுமா?
முடியுமா முடியாதாங்கிறது பிரச்சனையா? நான் ஏதோ நீ யோகிக்கிற மாதிரி திருந்திட்டேன்னு நினைச்சேன். எல்லாம் முடியும்பா.
இப்படி இல்ல, பசங்களை நினைச்சு பார்த்தேன், நான் வந்துட்டேன். எப்படிப்பா?
அப்படிவா வலிக்கு. பிரபு, ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்து அந்த வயிறை தமுக்கிறதுக்கு மாஸ்டர் பிளான் வச்சிருக்கேன்.
ஏ நம்மளுங்கப்பா.
ஏன் லேட்டு?
லாண்டரி கடைக்காரன் போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்க லேட் பண்ணிட்டானுங்க.
இதை பாரு, இப்ப நான் போட்டிருக்கிற மாஸ்டர் பிளான்ல டைம் தான் ரொம்ப முக்கியம். என்ன ஒவ்வொரு விஷயமும் ராக்கெட் மாதிரி சர்ரு சர்ருன்னு கிளம்பிட்டு இருக்கணும், ரயில் மாதிரி சொதப்ப கூடாது. புரியுதா? நான் சொன்னதெல்லாம் உங்க மர மண்டையில ஞாபகமா இருக்காயா?
என்னங்க இப்படி கேட்டீங்க? எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்க. நீங்க ஆம்புலன்ஸ்ல இருந்து இறங்குறீங்க.
நீ ஒண்ணு போடு மணி.
சொதப்புறீங்க. வாயா, கரெக்டா பதினோரு மணிக்கு நான் சேட்டு கடைக்குள்ள போவேன்.
பதினொன்னு அஞ்சுக்கு நான் உள்ள போறேன்.
ஆமா, பதினொன்னு பத்துக்கு டிஷ்யூ. ஆனா பிரபு என்ன சொல்லுவாயா?
பதினொன்னு பன்னெண்டுக்கு நீங்க உள்ள கம்புறீங்க, நான் அரெஸ்ட் பண்ணிட்டு போறீங்க.
பதினொன்னு இருபதுக்கு என்ன டெட் பாடி மாதிரி ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து ஏத்தணும்.
ம்
Thank you. Coimbatore city border தாண்டின உடனே உங்களுக்கு பேசின பணத்தை பைசா பாக்கியம் செட்டில் பண்ணிடுவேன். அங்கிருந்து நீங்க எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுறீங்க. இதுதான் plan.
ம்
Any doubt?
Plan is good, but only one question sir.
What?
சேட்டு கடைக்கு போய் என்ன பண்ணுவீங்க?
டேய், காசை வாங்கிட்டு காக்கி சட்டை போட்டிருக்கிய, ஒழுங்கா கட்டிங் பண்ணிருக்க நீ. வா ரெண்டு கேள்வி கேட்டிருக்க நீ. அடிச்சு பல்லுகளை பார்த்து போற.
மணி டூ மினிட் மணி டென் ஐம்பத்தி எயிட்.
என்ன கேள்வி கேட்டிருக்க பாரு பிரபு. ஓகே, எல்லாரும் வாட்சில் ஒரே டைம் வச்சுங்க. வாங்க.
இந்த வருஷம் ஜெய்ப்பூர் வைரத்தை வச்சு ஷோ காட்டுறான். அடுத்த வருஷம் இங்கிலாந்து ராணி கூட ஆர்கியூ பண்ணி கோகினூர் வைரத்தை வச்சு இந்த சேட் ஷோ காட்ட போறான்.
ஹேண்ட்ஸ் அப். சேட்டு இப்போ இதை வயிறத்தை எடுத்து என் பாக்கெட்ல போடுறான், இல்ல நான் உன்னை போட்டு தள்ளுறான்.
ஓ my God, என்ன ஷூட் பண்ணாத, நிம்பல் எது வேணாலும் எடுத்துக்கோ, சேட்டு ஆள விடு.
சே, கைக்கும் துபாய்க்கும் வித்தியாசம் இல்லை உனக்கு, முட்டா பயல.
ஓ விளையாடுறான்.
நல்லா இருக்கு வைரம், என்ன வேலை சொல்லு.
கை மேல.
ஏன் சேட்டு இந்த கேப் துபாய்களை பயப்படுற?
ஏய், என்ன பத்தி என்ன வேணான்னு சொல்லு, இத பத்தி ஒண்ணும் சொல்லாத.
சேட்டு, இதை பத்தி நீ கவலைப்படாத. நாலு வெங்காய வடி வாங்கினா இது ஒண்ணு ஃப்ரீ. தூ தூ தூ.
ஏய், இனி போறதுக்கு முடியாது. செட், நீதான் சாட்சி.
கை மேல, ஏய் எல்லாரும் மேல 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 மேல. ஆ ஏய் அங்க இங்க பார்த்து அடிச்சிங்க, ஒரே டமால். கை மேல, ஹேண்ட்ஸ் அப்.
எஸ், நான் தான் இந்த காம்ப்ளெக்ஸ் ஓனர்.
நீங்க யாரு? அப்படியா? இந்த காம்ப்ளெக்ஸ்ல பாம்பு வச்சிருக்கதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
எஸ், அந்த பாம்பு எந்த நேரத்துல வெடிக்கலாம். அதனால இங்க இருக்க பப்ளிக் எல்லாம் உடனே வெளியே அனுப்பிச்சாகணும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. Hurry up.
Okay sir.
Search.
ஆ அப்படி கரெக்ட்.
ஏய் குடே, பட்ட பகல கொலையா பண்ற?
ஐயோ ஓடிதான். டேய் நில்றா, டேய் நில்றா, டேய் டேய் ஓடாத, டேய் மரியாதை நில்லுடா, அட நில்லு, நில்றா.
ஐயோ நெக போலீஸ்.
இவன் போலீஸை துரத்துறான் சார். கொலைக்கார ஓடுது சார்.
அதெல்லாம் இருக்கட்டும், இங்க யாரோ பாம்பு வச்சிருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க?
பேசுறதுக்கு நேரம் இல்ல, உடனே இடத்த காலி பண்ணுங்க. கமான் குயிக், சீக்கிரம் போங்க.
எல்லாம் ஓடிட்டாங்க, இடம் காலியாயிருச்சு.
வைரத்தை அடிச்சுட்டு கிளம்பிடுவோம்.
ஏடா டேய், இங்கிலீஷ் படம் பார்த்து நான் பிளான் பண்ணா தெலுங்கு படம் வில்லமான வந்து நீங்க அமுக்கலான்னு பாக்குறீங்களா? உதவி பண்ணா.
ஏய் ஸ்டாப்.
இல்ல ஸ்டாப். இங்க என்ன டிராபிக் பிஸியா இருக்கடா நாயில, துரத்துக்கடா நாயில. பிரபு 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 பிரபு
ஐயோ
பிரபு பிரபு, இவனுக்கு உண்மையான போலீஸ் இல்ல, டூப்ளிகேட் போலீஸ். ஆள் தான் வாட்டர் சட்டமா இருக்கானுங்க.
டூபா.
ஆமாப்பா, இன்ஸ்பெக்டர்ல நீ கவனிச்சுக்க, போலீஸ் நான் பாத்துக்கிறேன். அடி
வணக்கம்.
போயா புடியா.
போய் அவனை பிடிங்கயா.
ஏன்டா படவரஸ்கள், நான் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும்னா ஏன் என்னைய பார்த்துட்டு இருக்கேன்? அடிக்கும் போது எவனா டிஸ்டர்ப் பண்றவன்? அண்ணா,
வைரம் எங்கடா?
ஏய் என்ன ஒரிஜினல் போலீஸ் மாதிரி வாட போடாங்கிற?
டேய், உனக்கு என்னடா மரியாதை?
அட கால் வலிக்குது, ஓட முடியலடா. டே என்னடா இது?
ஏய்
பையா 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 வா பிரபு வா, ஓடில ஓடில. ஐயோ என்னப்பா ஒரிஜினல் போலீஸ் வருது? அட வந்துருப்பா, அட வா. என்ன கூட்டம்? ஐயோ
அனி, என்ன தேடுற?
இல்ல, நம்ம டைமனை ஒரு கார்ல வச்சிருந்தா அந்த காரை காணோம்.
ஆ,
பிரதர், நம்ம டைமனை ஒரு கார்ல வச்சிருந்தா அந்த காரை காணோம், புரியலையா?
என்னய்யா சொல்ற?
ரவுண்டு கட்டி சுத்தினாலப்பா, அதனால போகும்போது இடத்துலன்னு ஒரு காருக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தேன், காரே போயிருச்சு.
டேய் டேய், என்னடா சொல்ற?
என்ன இத்தனைடா போற மரியாதை ரொம்ப குறையுதே.
ஆ,
ஏ லுக்கு வேற மாறுது, ஏ கையை வேற மடிச்சு விடுற, பாக்குறது பார்த்து என்ன கல் அடி போல் இருக்கே. ஐயோ கல்லு தர்றானே பிரபு, என்னை கல் அடிச்சு கொண்டு போடாத, அப்புறம் காரும் கிடைக்காது வைரம் கிடைக்காது.
ஏன் நில்லுடா.
இந்த ஆறு நம்பர் கிட்ட இருக்குப்பா, ஆர்டி ஆபீஸ் போனோம்னா கார் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சலாம்ப்பா. காரை கண்டுபிடிச்சா வைரத்தை கண்டுபிடிச்சலாம்ப்பா.
அடி, எங்கடா ஓடுற?
ஐயோ சொன்னா கேளுப்பா. இந்த பாருப்பா, நான் காரை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துறேன்ப்பா.